எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி பொதுத்தமிழில் சொல்லும் பொருளும் எதிர்ச்சொல் இதுலேருந்து பத்து பத்து வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ கொஸ்டின் உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இருபது கொஸ்டினுமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார்னு கமெண்ட் பண்ணுங்கள். பத்தொம்பது கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபோர் ஸ்டார்னு கமெண்ட் பண்ணுங்கள். பதினெட்டு கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா த்ரீ ஸ்டார்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது கம்மியாக மார்க் எடுத்தவங்க உங்களோட மார்க்கை என்ட்ரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பத்து கொஸ்டின் வந்து பொருள் கண்டுபிடிக்கிறது. நவ்வி, நவ்வி என்பதன் பொருள் வந்து மான். கடம், கடம் என்பதன் பொருளை கண்டுபிடிங்க. கடம் என்பதன் பொருள் வந்து உடம்பு. வனப்பு, வனப்பு என்பதன் பொருள் வந்து அழகு. விசும்பு, விசும்பு என்பதன் பொருள் வந்து ஆகாயம். கேளல், கேளல் என்பதன் பொருள் வந்து பன்றி. புரிசை, புரிசை என்பதன் பொருள் வந்து மதில். பனை, பனை என்பதன் பொருள் வந்து மூங்கில். குருசு, குருசு என்பதன் பொருள் வந்து சிலுவை. பொம்மல், பொம்மல் என்பதன் பொருள் வந்து சோறு. கதம், கதம் என்பதன் பொருள் வந்து சினம். அடுத்தது எதிர்ச்சொல் பார்க்கலாம். மிசை என்பதன் எதிர்ச்சொல் கீழ். மிசை என்பதன் பொருள் கேட்டாங்கன்னா மேல் வரும். மிசை என்பதன் எதிர்ச்சொல் தான் பார்க்க போகிறோம், கீழ். அவல் என்பதன் எதிர்ச்சொல், அவல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து மேடு. அரும்புதல் என்பதன் எதிர்ச்சொல் மெலிதல். துவ்வா என்பதன் எதிர்ச்சொல், துவ்வா என்பதன் எதிர்ச்சொல் வந்து பறித்தல். நகுதல் என்பதன் எதிர்ச்சொல், நகுதல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து அழுதல். இடர் என்பதன் எதிர்ச்சொல், இடர் என்பதன் எதிர்ச்சொல் வந்து இன்பம். கேண்மை என்பதன் எதிர்ச்சொல், கேண்மை என்பதன் எதிர்ச்சொல் வந்து பகை. வாலிய என்பதன் எதிர்ச்சொல் ஒளிக. நொய்மை என்பதன் எதிர்ச்சொல் திண்மை. இரவலர் என்பதன் எதிர்ச்சொல் புரவலர். இந்த இருபது கொஸ்டினில் எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.